இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல கார்த்திகை மாதம் இன்று சந்திர தரிசனம். மறக்காமல் சந்திரனை பாருங்கள், நோய்கள் நீங்கி ஆயுள் அதிகரிக்கும். பிறவி பாவத்தை போக்கும் மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை பற்றி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள போகின்றோம் மக்களே. பதிவுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். இன்று சந்திர தரிசனத்தை கண்டால் தீராத நோய்கள் நீங்கும். வளர்ப்பிறை சந்திர தரிசனத்தை கண்டால் பார்வை கோளாறுகள் நீங்கும். சந்திர தரிசனம் செய்து வணங்குவதால் ஆயுள் விருத்தியாகும். ஏனெனில் சந்திரனுக்கும் ஆயுளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. இன்றைய தினம் வீட்டு மாடியில் நின்று மாலையில் வளர்ப்பிறை சந்திரனை மறக்காமல் தரிசனம் பண்ணுங்க. சந்திர தரிசனம் கண்டால் சிவனை தரிசித்த புண்ணியம் கிடைக்கும். பிறையை பார்த்து வணங்குவது என்பது மிகவும் மேல.